அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல கூல் சுரேஷ் வந்து அர்ச்சனாவை கிளி கிளி கிழிக்கிறாருங்க. அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு பக்கம் சிரிக்கிறாப்புல, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பிராவோ ஒரு பக்கம் சிரிக்கிறாப்புல. நம்மளுக்கு அதை கேட்டு நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நானும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அர்ச்சனா வந்து உள்ள யாரோடையும் மிங்கிள் ஆகலை, யாரோடையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அர்ச்சனா உள்ளேயும் இல்லை, அதே மாதிரி தான் வெளியேயும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு நல்ல ஃப்ரெண்டே இல்லையா. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கு. காலேஜில் படித்தா ஆனால் காலேஜில் எந்த ஃப்ரெண்டு இல்லையா, ஸ்கூல் படித்தா ஸ்கூல் ஃப்ரெண்டு யாருமே இல்லையா, அதே மாதிரி ஷூட்டிங் போச்சா ஷூட்டிங்கில் எந்த ஃப்ரெண்டுமே இல்லையா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங்கில் ஏதோ ஒரு வில்லியாக நடிச்சிருக்கு, அதனால் அதுக்கு அங்கேயே ஃப்ரெண்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. மணியெல்லாம் கடந்து சிரிக்கிறான். ஒரு பக்கம் ஆர்ஜே பிராவோ கடந்து சிரிக்கிறார். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு தாங்க முடியலை. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருப்பார் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே, அதாவது ஒருத்தனுக்கு ஒன்றே பிடிக்கல அது அவன் தப்பு. சிரிப்பு தாங்க முடியல சொல்ல கூட. அதாவது உன்னை ஒருத்தனுக்கு பிடிக்கலன்னா அது அவன் தப்பு, உன்னை யாருக்குமே பிடிக்கலன்னா அது உன் தப்பு. உன்னை ஒருத்தனுக்கு பிடிக்கலன்னா அது அவன் தப்பு, உன்னை யாருக்குமே பிடிக்கலன்னா அது உன் தப்பு. இதை கேட்டு மணி மட்டுமா சிரிப்பான், ஊரே சிரிக்கும். நன்றி, வணக்கம்.